என் மகளே, இந்த காரியம், என் மகளே, இந்த காரியம் நீ முடிகிற மட்டும், நீ முடிகிற மட்டும். அப்பொழுது அவள் அந்த நகோமி தன்னுடைய மருமகளை பார்த்து சொல்கிறாள், இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும், நீ அறியும் மட்டும் என்ன பண்ண அப்படின்னு சொன்னா, என்ன பண்ணு? சத்தமா சொல்லுங்க. ஆண்டவர் யாரையோ ஒரு சிலரை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க என்ன பண்ணுங்க? சத்தமா சொல்லுங்க. பொறுத்துருங்க, பொறுத்துருங்க. இதுவரைக்கும் நடத்தினார்ல, இதுவரைக்கும் நடத்தினார்ல, இனியும் நடத்துவார். அவருடைய அனுமதி இல்லாமல் ஒன்றும் நடக்காது. பொறுத்திரு, பொறுத்திரு, பொறுத்திரு. நீ நம்ம யாரையும் தேடி போக வேண்டாம். நம்ம எதுக்குமே நம்ம போய் முன்னாடி நிற்க வேண்டாம். நான் நம்புறேன், ஏற்ற காலம் வரும்போது அதைத்தான் மருமகள் சொல்லி அனுப்புறாரு. நீ அறிய மட்டும் நீ பொறுத்துரு. ஏன் அப்படின்னா அந்த காரியம் சும்மா இருக்காது. நீ சும்மா இரு, அந்த காரியம் சும்மா இருக்காது. அது கிரியை செஞ்சுட்டு தான் இருக்கும். அது உங்களுக்காக வழக்காடிட்டு தான் இருக்கும். அந்த ப்ராசஸ் உங்களுக்காக போயிட்டு தான் இருக்கும். சில காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம பொறுத்திருந்து தான் ஆகணும். சில காரியத்தை வந்து அப்படியே டெட்டா நம்ம போட்டு வச்சு தான் ஆகணும். சில பிரச்சனை பொறுத்திருக்காம சரியாகாது. சில சூழ்நிலை நம்ம ஒரு வருஷத்துல, 6 மாசத்துல, 3 மாசத்துல அப்படி இல்லை, அதுக்கு டைம் ஆகும். அதை கர்த்தர் அப்படியே வச்சிருப்பாரு. ஆனா அதனுடைய ப்ராசஸ் என்ன பண்ணிட்டு தான் இருக்கும், நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஏற்ற காலத்தில், ஏற்ற காலத்தில், ஏற்ற காலத்தில், ஹல்லேலூயா. ஒரு